உலகம் உருண்டை என்று பிற்காலத்தில் தான் தெரிய வந்தது. அதற்கு முன்பு தட்டையானது என்று தான் கருதினார்கள். கலீலியோ வந்து சொன்ன பிறகுதான் இந்த பூமி உருண்டை என்று நம்பினார்கள். கலீலியோ அவரை சிறையில் அடைத்தார்கள். நீ மதத்திற்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறாய் என்று சொல்லி அவரை சிறையில் அடைத்தார்கள். அது ஒரு கதை இருக்கட்டும். அப்படி இந்த பூமி உருண்டையானது தான் உலகம் என்றாலும் இங்கேதான் உயிரினங்கள் இருக்கின்றன. எல்லா உயிரினங்களும் தோன்றிய இடம் கடல்தான். பரிணாம வளர்ச்சியினால்தான் கடைசியாக இந்த ஆதி மனிதன் இப்பொழுது நாம் இருக்கக்கூடிய நவீன மனிதனாக நாம் இருக்கிறோம். அப்படி என்றால் எத்தனை உலகம் இருக்கிறது என்றால் சற்று ஆராய வேண்டும். இந்த பூமியை தவிர, பூமி என்பது ஒரு கோள் தான். அந்த சூரியனை சுற்றி இருக்கக்கூடிய பல கோள்களில் இது மூன்றாவது கோள். அதுக்கு ஒரு துணை கிரகம் உண்டு, அது சந்திரன். இப்படி இந்த சூரிய மண்டலம், எத்தனை சூரிய மண்டலங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறது என்று விஞ்ஞானிகள் சொல்வது, பல கோடி விஞ்ஞானிகள், பல கோடி சூரியன்கள் இருக்கின்றன, சூரிய மண்டலங்கள் இருக்கின்றன. அதுதான் பிரபஞ்சம் என்பது. அது ஒரு தொகுப்பு தான். இதுதான் என்று நம்மால் சொல்ல முடியாது. நாம் பார்ப்பது ஒரு படத்தை வரைந்து எப்படி உலகப் படத்தை வரைகிறோமோ, இந்தியாவின் படத்தை வரைகிறோமோ, அதுபோல படங்கள் தான். ஆனால் அதை பற்றி நாம் புரிந்து கொள்ள முடியும். அதுக்கு நேர்கோடு, அட்சய ரேகை, பல ரேகைகள் உண்டு. அது வழியாக நாம் பயணிக்க முடியும். அதற்கு பூமி சற்று சாய்ந்து இருக்கிறது, 23.5 டிகிரி சாய்ந்து இருக்கிறது. அதிலே வடதுருவம், தென் துருவம். இந்த வடதுருவம் தென் துருவம் இரண்டும் பனிக்கட்டியாக இருக்கிறது. இந்த நார்வே, ஸ்வீடன் இந்த இடங்களெல்லாம் எப்பொழுதுமே சூரியன் உதித்து கொண்டே இருக்கும். நடு இரவில் சூரியன் என்று கூட சொல்வார்கள். அந்த அளவிற்கு இருக்கிறது. அப்படி என்றால் பிரபஞ்சம் என்றால் என்ன?
கோடிக்கணக்கான சூரியன்கள் அப்படியே மிதந்து வருகிறது. அதை நாம் வானத்தில் பார்த்தால் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், எண்ண முடியாத அளவிற்கு நட்சத்திரங்கள் இருக்கும். ஒரு போர்வையை விரித்து கொண்டு அதில் ஓட்டை போட்டால் நாம் எதையெல்லாம் பார்க்கிறோமோ அப்படித்தான் நாமும் வானத்தில் பார்க்கிறோம். அப்படி ஒரு உதாரணமாக சொல்வார்கள். எனவே இந்த சூரியன், சூரிய மண்டலம், உலகம் என்பது ஒன்றல்ல. கோடிக்கணக்கான ஆயிரக்கணக்கான சூரியன்கள் இருக்கிறது. அதை விஞ்ஞானிகள் அறிந்துதான் ஹப்பிள் என்ற ஒரு டெலஸ்கோப் வைத்து அதன் மூலம் அன்றாடம் ஆயிரக்கணக்கானோர் ஆங்காங்கே ஆராய்ந்து சொல்கிறார்கள். இதெல்லாம் விஞ்ஞானம். இந்த அஞ்ஞானிகளுக்கு தெரியாது. அஞ்ஞானிகளுக்கு தெரியவே தெரியாது. விஞ்ஞானம் ஒரு புறம், இந்த அஞ்ஞானம் வேறு புறம். இவர்கள் சமயம் சார்ந்ததாக இருப்பார்கள் அஞ்ஞானிகள். அவருடைய லாபத்திற்காக அவர்கள் செய்வது எல்லாவற்றையும். ஆனால் ஞானிகள் அப்படி, விஞ்ஞானிகள் அப்படி அல்ல. இந்த நாட்டிற்காக, இந்த மக்களுக்காக அவர்கள் செய்த அந்த கண்டுபிடிப்புகள் தான் இன்றளவும் இருக்கிறது. ஸோ காரில் பயணிக்கிறோம், இருசக்கர வாகனத்தில் பயணிக்கிறோம், கட்டிடங்களை பார்க்கிறோம். இதையெல்லாம் பிற்காலத்தில் உருவானது தான். இப்போ நாம் போகக்கூடிய அந்த 70 அடி சாலை, பெரியார் நகர், ஒரு 10 வருடத்திற்கு முன்பு இல்லை, ஒரு 20 வருடங்களுக்கு முன்பு இல்லை, வெறும் நிலமாகத்தான் இருந்திருக்கிறது, இருந்திருக்க வேண்டும். ஆனால் ஆங்காங்கே கோயில்கள் இருக்கிறது. 500 வருட பழமையான கோயில்கள் இருக்கிறது. 1300 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயில்கள் இருக்கிறது. ஆனால் அப்பொழுது பெரிய பெரிய நகரங்கள் கிடையாது. இதெல்லாம் நாம் தெரிந்து கொண்டால் மட்டுமே புரிய வரும். தெரியாத வரை நாம் இருளில்தான் இருப்போம். எனவே இதெல்லாம் என் மனதில் எதெல்லாம் தோன்றுகிறதோ அதை ஒரு காணொளியாக செய்து என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக நான் பதிவிடுகிறேன். இதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நிலைப்பாடுகள், கருத்துக்கள் உண்டு. ஏனென்றால் அவரவர்கள் எண்ணப்படிதான் அவர்கள் கருதுகிறார்கள். இது எனது எண்ணம். நான் தெரிந்து கொண்ட விஷயங்களைத்தான் நான் சொல்கிறேன். அவ்வளவுதான், வேறு எதுவுமே இல்லை.